ஆசிரியர் பள்ளிகள் நிறைய இருக்கு. மாணவர்கள்
ஓகே.
சார் போலாம் சார்.
அரசம்பாளையம் கிராமத்தில் வந்து தனியார் பங்களிப்புடன் 4 வகுப்பறைகள் இன்றைய தினம் திறந்து வைத்திருக்கின்றோம். கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனர் திரு கிருஷ்ணன் அவர்களும் கேஜே மில்ஸ் நிறுவனர் திரு கார்த்தி அவர்களும் இந்த 4 வகுப்பறைகள் இந்த பள்ளிக்கு கட்டி கொடுத்து டொனேட் பண்ணியிருக்கிறார்கள். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரால் இந்த ஸ்கூல் வந்து ஆல்ரெடி 10th கிளாஸில் 100% ரிசல்ட் வாங்கியிருக்கின்றது. இந்த ரிசல்ட் வாங்குறதுக்கு கூட இவங்க ஈவினிங் பசங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வச்சு அதுக்கு தேவையான டீச்சர்ஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல கோச்சிங் கொடுத்ததுனால 100% ரிசல்ட் இந்த ஸ்கூலால் அச்சீவ் பண்ண முடியுது. ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கையில் நம்ம இந்த ஸ்கூலோடைய நம்பர்ஸ் இன்னும் கூடுதலாகி இந்த ஸ்கூலில் இருக்கின்ற மாணவர்கள் வந்து நல்ல முறையில் படிக்க முடியும் என்று நான் நம்புகிறேன்.
சார், இந்த ஓராசிரியர் பள்ளிகள் நிறைய இருக்கு.
இல்லை, இப்போ வந்து நாங்கள் வந்து 2700க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து இப்போது ரெக்ரூட் பண்ணியிருக்கோம். டிஆர்பி மூலமாக அவங்க ரெக்ரூட் பண்ணி அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுச்சு. விரைவில் வந்து அந்த டீச்சர்ஸுக்கு உண்டான போஸ்டிங் ஆர்டர்ஸ் எந்த எந்த இடத்துல காலி பணியிடங்கள் இருக்குங்கிறத பார்த்துட்டு அந்தந்த இடத்துக்கு போஸ்டிங் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த கல்வி ஆண்டிலேயே அவங்க வந்து தொடங்குறதுக்கு இந்த மாதம் எண்டுக்குள்ளே இல்லை அர்லி நெக்ஸ்ட் மந்த் வந்து நாங்கள் அந்த டீச்சர்ஸ் வந்து போஸ்டிங் கொடுத்துட்டு அந்தந்த இடங்கள் வந்து நிரப்புறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கான்கிரீட் கட்டடங்கள்லாம் எவ்வளோ?
கடந்த 4 ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டுமே 1000 கோடி அளவுக்கு நம்ம வந்து பேராசிரியர் அன்பழகன் திட்டத்தின் கீழ் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஸ்கூல்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அதற்கு பக்காவாக பில்டிங் கட்டி கொடுக்கறதுக்காக கடந்த 4 ஆண்டுகளில் 4000 கோடி நம்ம செலவு பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு கூட இப்போ வந்து ஒரு 1000 கோடி செலவில் ரூரல் ஏரியாஸில் மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கின்ற ஸ்கூல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் அரசு தரப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. அது இல்லாமல் அர்பன் ஏரியாஸில் கூட அந்த மாதிரி பில்டிங்ஸ் ஏதாவது இருந்தால் அதுக்கு ஒரு 130 கோடி அளவில் அரசாங்கம் வந்து சாங்ஷன் பண்ணி ஜிஓ கொடுக்க போகுது. அதுக்கு வந்து நம்ம இந்த ஆண்டு ஏற்பாடு பண்ணோம்.